தள்ளி போ, மாட்டுக்காரங்க தள்ளி போ.
ஒரு டிவி.
உங்க நல்ல மாடை நீயா கெடுத்துறாத.
ஏய் மாட்டுக்கார அங்கிட்டு போ, மாட்டுக்கார போவியா? போ மாட்டுக்காரர், மாட்டுக்கார் போ, மாட்டுக்கார் வெளியே போ.
ஏய் மாட்டுக்காரன் தள்ளி போ. மாடு ஏய் மாட்டுக்காரங்க தள்ளி போ.
மாட்டுக்கார் இப்படி இந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்க மாட்டா.
ஏய் மாட்டுக்காரன் தள்ளி போ.
இப்படி நின்னீங்கன்னா மாட்டுக்கு பரிசு கிடையாது.
உங்க மாடு
அப்புறம் மாட்டுக்கு பரிசு கிடையாது,
அப்புறம் பரிசு இல்லாம போயிரும் உங்களுக்கு. நல்லா விளையாடுற மாடை நீங்களே கெடுத்துறீங்க போல இருக்கு.
மாட்டுக்கு பரிசு கிடையாது. அப்புறம்
விளையாடு மாடை வேற பிடி பாப்போம்.
மாடப்படி,
இப்ப பிடி, இப்ப பிடிப்பா, இப்ப பிடி வா.
மாட்டுப்படி, மாட்டப்படி.
அந்த ரன்வேல இருக்க காளையின் உரிமையாளர் கூட்டம் பெரிய கூட்டமா இருக்கு சார்.
மாடை வந்து பிடி.
இப்ப அந்த மாட்டை பிடிங்க, மாட்டை பிடி வாங்க.
சார் அந்த ரன்வே ஓடுதளத்துல, காளை ஓடுதளத்துல தேவையில்லாம நிறைய காளையின் உரிமையாளர்கள் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்சம் வழி விட்டு இருந்தீங்கன்னா தான் காளை வெளியேறும்
இப்ப மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க.
சார். இன்ஸ்பெக்டர் சார், அந்த
பா இன்னும் பா இன்னொரு மாடை கழட்டி விடுங்கப்பா.
அடுத்த மாடை கழட்டி விட்டுருமா?
அடுத்த மாடை கழட்டுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்த ஸ்லிப்பை கொடுங்க. ஒரு ஆள் வந்து இதை பிடிங்க பார்ப்போம்.
ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள் பிடிச்சீங்கன்னா ஒரு ஆள் பிடி.
இல்லையா? இல்ல மாட்டுக்காரங்களை கூப்பிட்டு.
சரி, அடுத்த மாடை கழட்டுங்க. நேரா அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடை கழட்டுங்கப்பா.
அடுத்த மாடு என்னப்பா நம்பர் சொல்லுப்பா.
அடுத்த மாடு இந்தூர் மாடு. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அடுத்த மாடு நாமக்கல், நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா மாடு.
அடுத்த மாடு,
நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா மாடு.
அடுத்த மாடு.
மாடு இங்க சுண்டுது, இன்னொரு மாடு வெளியில வருது.
இப்போ அந்த மாட்டுக்கே சைக்கிள் பா. ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய
சார் எஸ்பி சார்,
எப்பா மாட்டுக்காரங்க கூட்டு போயிருங்க.
ஏ ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
எப்பா அடுத்த மாடு கழட்டி வருங்க.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். நாமக்கல்லா மெத்தையே விலை கொடுத்தேன். இப்போ அடுத்த
எப்பா இந்த மாடை கூட்டு போங்கப்பா. வாங்கப்பா, சும்மா வாங்க, வந்து கூட்டு போங்க.
அப்பா இந்த காவல்துறையினர் இந்த டூரிஸ்ட் மேடையில் இருக்க கொஞ்சம் அப்புறப்படுத்த ஒரு அன்பான வேண்டுகோள்.
பிடிப்பா பிடிப்பா, வாப்பா வாப்பா, பிடிப்பா. வியூலாம் ஆயிருச்சு.
இந்த சுற்றுலா மேடையில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொடுக்க முடியும் கேட்டுக்கிறோம். சுற்றுலாத்துறையினர் இங்கே கலந்துக்கிட்டு இருக்காங்க.
வாப்பா வா, பக்கத்துல வந்து மாடை பிடிங்க.
வெளிநாட்டு பார்வையாளர்கள் வந்து இங்கே பார்க்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து நம்மவங்க கொஞ்சம் அவங்கள முன்னாடி விடுங்க.
அடுத்த மாடு என்னாச்சு?
இப்போ அந்த மாட்டை கயிறை போட்டு அந்த மாடை வெளியேற்றி விடுங்கப்பா.
இந்த மாட்டை கயிறை போடுங்கப்பா.
மாடை அவுத்து விடுங்கப்பா.
அடுத்த மாடை கழட்டி விடுறீங்களா? எப்பா நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு.
கவுடை போடுப்பா, கவுரை போடு.
கவரை போடுங்கப்பா.
அடுத்த மாடு, அடுத்த
டயாகுதுப்பா.
ஏ போடு.
இல்ல அவர் இல்ல அவர் இல்ல.
மாடை பிடியா, மாட்டை பிடி,
இந்த குளமங்கலம் மாடு இங்க இருங்க, கயிறை போடுங்க, நேரம் ஆகிட்டு இருக்கு. இல்லாட்டி பரிசு கிடையாது. வக்கீல் திருப்பதி மாடு கயிறை போடுங்க.
மாடை பிடிங்கப்பா.
எப்பா கூட்டு போங்கப்பா.
கௌரப்பொடி அந்த மாட்டுக்கு. அடுத்த மாடை நீங்க கழட்டி விடுங்கப்பா. அடுத்த மாடை கழட்டி விடுங்க பா. அடுத்த மாடை கழட்டி விடுங்க.
எப்பா சீக்கிரம் கயிறை போட்டு இழுத்து போங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு ரெடியா இருக்கா?
அடு அடுத்த மாடை கழட்டி விடுங்க.
ரெடியா இருக்கா? வருதா?
இப்போ கா உட்காருங்க.
சீக்கிரம் மாட்டு கூட்டு போங்கப்பா. அவ்வளவு.
தயவு இந்த தயவு செய்து இந்த சுற்றுலா மேடையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க.
இந்த சுற்றுலா மேடையில் இருக்கும் கூட்டத்தில் வந்து அனைவரும் வந்து காவல்துறையினர் அகற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு அன்பான வேண்டுகோள் காவல்துறையினருக்கு. இந்த சுற்றுலா மேடையில் இருக்கிறவங்கள இப்போ சுற்றுலா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கே வந்து பார்வையிட வந்திருக்காங்க. அவங்கள கொஞ்சம் பார்க்குற மாதிரி ஒத்துழைப்பு கொடுங்க.
இதுல வந்து அந்த சுற்றுலா மேடையில் வெளிநாட்டு பயணிகள் அமர்ற இடம், மற்றவங்களாம் வழி கொடுத்து உட்கார வைங்க.
அந்த கமிட்டியில இருக்கவங்க மேல இருக்க சுற்றுலா மாளிகை மேல இருக்க சுற்றுலா கேலரியில இருக்க சுற்றுலா தவிர மற்ற லோக்கல்ல இருக்கவங்கள கீழே இருக்கிறது கமிட்டியாளர் அங்கதான் உட்கார்ந்து இருக்கிறீங்க, கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க.
கொஞ்சம் வெளியே இருங்க. இங்கே கமிட்டியா
இங்க மேடை தாங்குற கண்டிஷன்ல இல்ல, தயவு செஞ்சு மேல சுற்றுலா கேலரியில இருக்கிற மற்ற லோக்கல்ல இருக்கவங்க பூரா சுற்றுலா வெளிநாடு சுற்றுலா கேலரியில இருக்கிறாங்க, அவங்கள முடிச்சவங்கள கொஞ்சம் இறக்கி விடுங்க.
இல்லை சுற்றுலா ஏய் மாடை பிடிப்பா
தயவு செஞ்சு அந்த பகுதியில் இருக்கவங்க அந்த பகுதியில் இருக்கவங்க ஒத்துழைப்பு கொடுங்க.
பா. அடுத்த மாடை கழட்டி விடுங்கப்பா.
இந்த மேடையில் இருக்கவங்களும் கொஞ்சம் பார்த்தவங்க ஒத்துழைப்பு கொடுங்க, தயவு பண்ணி கேட்டுக்கொள்கிறோம்.
மாடை வச்சுருங்க
அங்கே கமிட்டியில் இருக்கிறவங்க அங்கே சுற்றுலா ம தளத்தில் இருக்கவங்க மேலே இருக்கவங்கள கொஞ்சம் ரிஸ்க் இல்லாமல் இறக்கி விடுங்க.
அப்பா
பக்கத்தில் போலீஸார் இருக்காங்க, அங்கேயும் சொல்லுங்க.
பா. ஏ அதை இறக்கி விடுங்கப்பா.
சார், காவல்துறை இன்னும் ரெண்டு மூணு பேர் போன சார், ஒருத்தர் தான் இருக்காரு.
மேலே அங்கிட்டு இறக்கி விடுங்க அங்கிட்டு. இங்கே யாரும் ஒருத்தே ஒரு ஒருத்தர் தான் இருக்கார் காவல்துறையில்.
இப்ப கவரப்பட்டு இழுப்பா சீக்கிரம். கால காலத்துல இங்க இன்னும் நிறைய மாடு இருக்கு. உங்க ஒரு மாடுக்கே இவ்வளவு நேரம் ஆகுது.
பா மாடை இழுங்க.
கொஞ்சம் வேகமா இழுங்கப்பா, இழுத்து கொண்டு வாங்க பாப்பா.
இந்த விஐபி கேலரிக்கு முதல்ல போலீஸார் அனுப்பிச்சி விடுங்க. அவங்க வந்தால் தான் கிளியர் பண்ண முடியும்.
சார் அங்க ஒரே ஒரு போலீஸ் தான் இருக்கு, நிறைய பேர் அனுப்பிச்சாதான் சரியா வரும். அவ்வளவு கூட்டம் இருக்கு.
அவங்க வந்து போலீஸார் அனுப்பிச்சா தான் சார் கிளியர் பண்ண முடியும்.
அந்த மாடை பிடிங்கப்பா, இழுங்கப்பா. ஏ மாட்டை இழுங்கப்பா,
அதே மாதிரி மேலே இருக்க சுற்றுலா கேலரியில் இருக்க லோக்கலில் இருக்க பொதுமக்கள் தயவு செஞ்சு வெளியிலேருந்து வந்த சுற்றுலா பயணிக்கு வழிவிட்டு ஒதுங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த மாடை கொஞ்சம் சீக்கிரமா இழுங்கப்பா.
வெளியே இழுங்கப்பா, இழுங்க.
மாடை கொஞ்சம் வேகமா பிடிங்க. இன்னும் ரெண்டு கயிறு நல்லா இன்னும் ரெண்டு முடிச்சு போடுங்க. நல்லா கயிறு போடுங்க. அப்படியே இழுங்க.
மாட்டை இழு இழு மாட்டை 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 வெளியே ஏத்துங்கப்பா.
இழுப்பா, இன்னொரு முடிச்சு போடுப்பா. இழுப்பா இழுப்பா.
மாட்டை இழுங்கப்பா.
அஞ்சு பேர் இருக்கீங்க.
மாட்டை இழுங்க, இழுங்க மாட்டை.
இழுப்பா இழுப்பா, அப்படியே இழுத்து கொண்டு போப்பா.
இழுத்து போப்பா, இழுத்து போப்பா, இழுத்துப்பா.
ஓடுனாலும் விடாத, அப்படியே இழுத்து கொண்டு போ.
படுத்துக்கிருச்சுப்பா மாடு. ஏ அடுத்த மாடை கழட்டி விடுங்கப்பா.
உக்காந்துருச்சு. அடுத்த மாடு நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு.
படுத்து அடுத்த மாடை கவுட்டு. இப்போ அந்த ம மண்டியை ஒட்டி வாங்க சார்.
ரொம்ப நன்றிண்ணே. நன்றி. நீ எப்போ வேணாலும் சொல்லலாம்.
இப்போ அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடை விடுங்கப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
இந்த விஐபி கேலரியில அன்னோன் பர்சன் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் வெளியே இருங்க. அப்புறம் காவல்துறை அதிகாரிகளை வச்சு வெளியேற்றும் போது கஷ்டப்படணும்.
மாடை பிடிங்க, மாட்டை பிடிச்சிட்டு போங்கப்பா. இழுங்கப்பா, ஏ மாட்டை இழுங்கப்பா.
தயவு செய்து அவங்களாம் இறங்கிக்கிங்க.
சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இழுத்துட்டு போங்கப்பா. மாட்டை இழுத்துட்டு போங்கப்பா.
மாட்டுக்காரரு அது ஒடிஞ்சு ஓடுறாரப்பா.
அந்த மாடை,
நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு கழட்டி வர ரெடியாங்கப்பா.
ஏ இந்த மாட்டை இழுங்க, மாட்டை பிடிச்சு போங்க, மாட்டை பிடிங்கப்பா,
நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு.
மாட்டை இழுங்க.
கொஞ்சம் இல்ல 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 இல்ல.
இப்ப அந்த மாடை பிடிங்கப்பா. அடுத்த மாடு வந்துருச்சு, அடுத்த
ஏய் ஏய் சூப்பரியா சூப்பரியா மாடு.
சூப்பர். இப்ப அந்த மாட்டுக்கு ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு நாமக்கல் மாவட்டம் சூப்பர் மாடுப்பா.
நாமக்கல் மாவட்டம் மாடுப்பா. ஆகா ஆகா ஆடடா ஆகா ஆகா விரட்டி குத்துப்பா.
Super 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 super.
ஆடடா புடியா. ஏய் ஏய் சூப்பர் மாடியா. ஏய் ஏய் புட்டுறாரா தம்பி. ஏய் பாத்துற கவனம்.
ஆ ஆ விட்டுருங்க.
அழகுடா அழகுடா ஆகா.
ஏய் அழகு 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 அழகு, பார்த்து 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 அப்படியே விட்டுரு விட்டுரு.
மாடு எங்கெங்கேயோ சுத்தி பிடிக்கிறாப்ல. அப்படியே விரட்டி கொண்டு ஓட்டும் அதையும். சூப்பர் மாடு பிடிபட்டதுப்பா தம்பி.
சூப்பர்ப்பா, சூப்பர். மாடு பிடிது, மாடு பிடிது, மாடை விடுப்பா.
தம்பி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்யா சூப்பர்ப்பா.
மாடை பிடிச்சாச்சு, விடியா மாடை. சூப்பர்யா, சூப்பர் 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 சூப்பர்ப்பா.
அழகுடா விட்டு விட்டு நீ வெற்றி பெற்று விட்டாய்.
மாடு வெற்றி பெற்றது. மாடை விட்டுரு, மாடை விட்டுரு, ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க. மாடை பிடிச்ச
அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள்.
இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது
போய் பிரைஸ் வாங்கிக்கப்பா.
இருப்பா, அங்கே நில்லுங்க.
இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாத்துங்க. அடுத்து வலசை கார்த்திக் ராயர் மாடு.
மாட்டை
மாட்டின் பேர் வந்து காண்டாமிருகம்பா.
மாடை அப்படியே இழுங்க, மாடை இழுங்க, மாடை இழுங்கப்பா.
வலசை கார்த்திக் ராயர் மாடுப்பா.
இந்த வாங்கிக்கப்பா சை சைக்கிள், இந்த சைக்கிள்.
கொஞ்சம் வெயிட் பண்ணி அனுப்புங்க.
அந்த மாடை பிடிங்க.
வலசை கார்த்திக் ராயர் மாடு.
ஓரமா போ, ஓரமா போங்க
மாட்டின் பெயர் காண்டாமிருகம்.
பா.
ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டை இழுங்கப்பா. ஏ
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்ப்பா. போங்கப்பா.
Alanganallur பேரூராட்சி கவுன்சிலர் கார்த்திக் ராயர் மாடு. அப்படியே காலு பார்த்துலுங்க.
ஏ
ஏப்பா இந்த மாடை வந்து அடுத்த மாட்டுக்கு.
அப்பா அடுத்த மாடு, அடுத்த மாடு.